கலியுக வரதன் என்று போற்றப்படும் முருகப்பெருமானின் மூன்றாவது படை வீடாக விளங்கும் பழனி ஆண்டவர் திருக்கோயிலை திரு ஆவினன்குடி என்றும் சித்தன் வாழ்வு என்றும் பக்தர்கள் பயபக்தியுடன் அழைக்கின்றனர். இதற்கான காரணத்தை எல்லாம் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோயில்கள் சிதிலமடைந்து விட்ட நிலையில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அகத்தியரின் சீடரான போகர் சித்தரால் உருவாக்கப்பட்ட நவபாஷண பழனியாண்டவர் விக்கிரகமும் மலை கோவிலும் இன்னும் அப்படியே இருப்பதற்கு எல்லாம் காரணம் அந்த போகரின் சித்தரின் மகிமைதாங்க. தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் செய்த விபூதியும் சந்தனமும் தீர்த்தமும் நோய்களை தீர்க்கும் அருமருந்தாக திகழ்கிறது. முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்கிரி வைகாசி விசாகத்திற்கும் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் சூர சம்ஹாரத்திற்கும் புகழ் பெற்றதோ அதே போல தைப்பூசத்திற்கு புகழ்பெற்றது நமது திரு ஆவினன்குடி எனப்படும் பழனிமலைதாங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளைப் பற்றி பெருமைகளை சொல்கின்ற நக்கீரர் அருளிய திருமுருகாற்றுப்படையிலும் பழனி ஆண்டவரை பற்றி குறிப்பிட்டுள்ளார். திருமுருகாற்றுப்படைக்கு உரைநடை எழுதி நச்சினார்க்கினியர் சித்தன் வாழ்வு என்று பழனி ஆண்டவரை அழைத்துள்ளார். பழனிமலை பகுதியானது சேரன் செங்குட்டுவனின் வழித்தோன்றலில் வந்த கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வையாவி கோப்பெரும் பேகன் ஆட்சி செய்த பகுதியாகும். ஆவியர் குலத்தோன்றலில் வந்த பேகனின் தலைநகரமாக இந்த பகுதி இருந்ததால் இதற்கு ஆவினன்குடி என்று பெயர் பெற்றது. சிவபெருமானின் சாபம் நீங்க சூரியன் வழிபட்ட தலம். சிவபெருமானுக்கு தெரியாமல் தட்சனின் யாகத்தில் கலந்து கொண்டதனால் தண்டனை பெற்ற அக்னியும் வாயு பகவானும் வழிபட்ட ஸ்தலம். திருமகளான மகாலட்சுமி திருமாலை அடைய வழிபட்ட ஸ்தலம். காமதேனு தன்னுடைய பாவங்கள் தீர வழிபட்ட தலம் என பல்வேறு பெருமைகளை தன் அகத்தே கொண்டுள்ளதால் தான் இத்தலத்திற்கு திரு ஆவினன்குடி, அதாவது திரு, ஒவ்வொன்றுக்கும் நான் விளக்கம் சொல்கிறேன். திரு ஆ இனன் கு டி, இந்த ஒவ்வொரு இதுக்கும் திருன்றது லக்ஷ்மி, ஆ காமதேனு, இனன்றது சூரியன், கூங்கிறது பூமி, டி அக்னி வாயு. அனைவரும் தவமிருந்து தங்களுடைய பழைய பதவியை பெற்றதால்தான் இத்தலத்திற்கு திரு ஆவினன்குடி என்று பெயர் ஏற்பட்டது என்று கூறுவர். அகத்தியர் பொய்யாமொழி புலவர், முருகம்மை மாம்பழக்கவி, சிங்கநாவலர், பகழிக்கூத்தர், பாம்பன் சுவாமிகள், வள்ளிமலை சுவாமிகள் என நூற்றுக்கும் மேற்பட்ட சித்தர்களும் முனிவர்களும் பாடிய திருத்தலம். இவை அனைத்திற்கும் மேலாக அகத்தியரின் நேரடியான சீடர் போகர் சித்தர். இவர் ஜீவ சமாதி அடைந்த தலமும் இதுதான், பழனிமலைதான். பழனிமலையில் அமையப்பெற்றுள்ள மூலவரான பழனியாண்டவரின் நவபாஷண சிலையை உருவாக்கியவர் போகர் சித்தர் என்பது நம் அனைவருக்குமே தெரியும். போகர் சித்தர் தன்னுடைய தவ வலிமையால் அணிமா, மகிமா, லகுமா, கரிமா, பிராப்தி, வசுத்தவம், பிராகாமியம், ஈசத்துவம் என அஷ்டமா சித்தி எனப்படும் எட்டு ஆற்றல்களையும் பெற்றவர். அதோடு மந்திரம், மருத்துவம், மெய்யுணர்வு, ஜோதிட சாஸ்திரம் போன்றவற்றிலும் சிறந்து விளங்கியவர் போகர் சித்தர். பழனிமலையில் தவம் செய்யும் போது முருகப்பெருமான் அவருக்கு காட்சி தந்து என்னை விக்கிரமாக செய்து இந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்து வா என்று கூறி மறைந்தார். முருகப்பெருமானின் கட்டளைப்படியே ஒன்பது கிரகங்களின் மருத்துவ குணங்களை கொண்ட ஒன்பது விதமான பாஷாணங்களையும் கலவையாக்கி முருகனின் மூல விக்கிரகமான தண்டாயுதபாணி சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார். போகர் சித்தர் இந்த சிலையை செய்து முடிக்க ஒன்பது ஆண்டுகள் ஆகியிருக்குதுங்க. இன்றைக்கும் பழனிமலை கோவிலில் உட்பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் போகர் சித்தரின் ஜீவசமாதி உள்ளது. போகர் சித்தர் நவக்கிரகங்களில் பூமிகாரகனான செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிரம்ப பெற்றவர். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் கிழமைகளில் இவரையும் பழனி ஆண்டவரையும் வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்கி இன்புற வாழ்வார்கள். அதோடு வீடு நலம் இல்லாதவர்கள் பழனி முருகனையும் போகர் சித்தரையும் வழிபட்டால் சீக்கிரமே அந்த பாக்கியம் கிட்டும். திருமண தடை உள்ளவர்கள் பழனியாண்டவரை வழிபட்டால் வெகு சீக்கிரத்தில் திருமணம் நடைபெறும். புத்திர பாக்கியமும் கிட்டும். இரத்த சம்பந்தமான நோய்களும் தீரும். முருகனின் மூல விக்கிரகம் நவபாஷணத்தால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதால் விக்கிரகத்தை நாம் பார்த்தாலே போதும், அதிலிருந்து வெளிப்படும் நுட்பமான கதிர்வீச்சு நம்முடைய கண்களில் வழியே உடம்பின் உள்ளுக்குள் படிந்து நமக்கு நலம் உண்டாகும். நவபாஷண சிலையின் மேல் பட்டு வழியும் எந்த பொருளாக இருந்தாலும் அதற்கு மருத்துவ குணம் ஏற்பட்டு தீராத வியாதியையும் போக்கும் சக்தி கிடைக்கும். பழனி தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு தினசரி நல்லெண்ணெய், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம் என நான்கு விதமான பொருட்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆனால் மார்கழி மாதத்தில் மட்டும் பன்னீரால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இவற்றில் சந்தனம், பன்னீர் தவிர்த்து மற்ற மூன்று தண்டாயுத பாணியின் சிரசின் மேல் வைத்து உடனேயே அகற்றப்பட்டு விடும்.
முழுமையான அபிஷேகத்திற்கு சந்தனமும் பன்னீரும் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக இதில் விபூதி போகர் சித்தரின் உத்தரவால் மக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. விபூதி பிரசாதம் கிடைப்பது புண்ணியமாகும். ஒரு நாளைக்கு தண்டாயுதபாணியான பழனி ஆண்டவருக்கு ஆறு முறை அபிஷேகம் செய்யப்படுகிறது. மற்ற கோயில்களில் உள்ளது போல அபிஷேகம் முடிந்த பின்பு மாலை மாற்றுவது அல்லை பூக்களால் அபிஷேகம் செய்யும் நடைமுறை பழனியாண்டவர் கோயிலில் இல்லைங்க. நவபாஷண சிலையான பழனியாண்டவர் எப்போதும் தகிப்புடன் இருப்பதால் இரவில் மட்டும் முருகனின் மார்பில் வட்ட வடிவில் சந்தனக்காப்பு சார்த்தப்படுகிறது. விக்கிரகம் எப்போதும் சூடாக இருக்கும் என்பதால் இரவில் விக்கிரகத்தில் இருந்து நீர் வெளிப்படும். அந்த சூடான நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலையில் அபிஷேகம் முடிந்ததும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகின்றனர். ஒன்பது வகையான பாஷாணம் என்னும் மூலிகைகளால் உருவாக்கப்பட்டதால் அந்த விக்கிரகத்தைச் சுற்றிலும் எப்போதும் ஒருவித நறுமணம் சூழ்ந்திருக்கும். அந்த நறுமணத்தை வேறு எங்கும் அனுபவிக்க முடியாது என்பது ஆச்சரியம். கல்லால் வடிக்கப்பெற்ற எத்தனையோ கோயில்கள் சிதலமடைந்து காணப்படும் நிலையில் நவபாஷணத்தில் செய்யப்பட்ட பழனி தண்டாயுதபாணி கோவிலும் சிலையும் இன்னும் புதுப்பொலிவுடன் இருப்பதை போகர் சித்தரின் மகிமை என்று கேட்கும்போதே மெய் சிலிர்க்கின்றதல்லவா? பழனிமலையில் இரண்டு மரகத லிங்கங்கள் உள்ளன. ஒன்று தண்டாயுதபாணி சந்நிதியிலும் மற்றொன்று போகர் சந்தி சித்தரின் சமாதியின் மீதும் உள்ளது. இந்த இரண்டு மரகத லிங்கத்தையும் போகர் பூஜை செய்து வருவதாக பக்தர்களாலும் நம்பப்படுகிறதுங்க. இவ்வளவு அதிசயம் ஆன விஷயங்களை நீங்களும் தெரிந்து இனி நாம் பழனிக்கு போகும்போது ஒவ்வொன்றாக நாம் உன்னித்து கவனிப்போம். நன்றி, வணக்கம்.